வருங்கால வைப்பு நிதியில இருந்து இனிமே நூறு சதவீதம் வரைக்கும் பணத்தை கிளைம் பண்ணிக்கலாமா? மத்திய தொழிலாளர் துறை மந்திரி மன்சுக் மாண்டவியா தலைமையில தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்போட மத்திய அறங்காவலர்கள் வாரிய கூட்டம் நடைபெற்றிருந்துச்சு. இந்த கூட்டத்துல தொழிலாளர்களோட தேவையை கருத்துல கொண்டு பணம் எடுப்பதற்கான விதிமுறைகள் இப்போ எளிமைப்படுத்தப்பட்டிருக்கு. அதன்படி அத்தியாவசிய தேவைகள், அதாவது உடல் நலக்குறைவு, கல்வி, திருமணம் போன்றவற்றுக்கும் வீட்டு மனைகள், சிறப்பு சூழ்நிலைன்னு மூன்று பிரிவா விதிமுறைகள் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மூலமா தொழிலாளர்கள் பங்களிப்பு, நிறுவனத்தோட பங்களிப்பு உட்பட நம்முடைய வைப்பு நிதியில இருந்து நூறு சதவீதம் வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாமா? பணம் எடுப்பதற்கான உச்ச வரம்பும் இப்போ மாறி இருக்கு. கல்விக்கு பத்து மடங்கு, திருமணத்திற்கு ஐந்து மடங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கு. காரணமே இல்லாம இபிஎஃப்ஓல பணம் எடுக்க முடியாது. ஆனா இப்போ நிறுவன மூடல், வேலையின்மை, இயற்கை சீற்றம், தொற்று நோய் பரவல் போன்ற சிறப்பு சூழ்நிலைகளுக்கு காரணம் தெரிவிக்காமலேயே பணம் எடுத்துக்கலாமா? ஆனா அதே நேரத்துல ஓய்வூதியம் முதலான தொழிலாளர்களோட எதிர்கால தேவையை கருத்துல கொண்டு அவங்களுடைய கணக்குல இருபத்தைந்து சதவீத பங்களிப்பை குறைந்தபட்ச இருப்பா பராமரிக்கணும் என்ற விதியும் கொண்டு வரப்பட்டிருக்கு.